மூக்கையூர் பகுதியில் பஞ்சாயத்து உட்பட்ட பகுதிகளில் உப்பளம் போடுவதை தடுத்து நிறுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு விவசாய சங்கமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம பொதுமக்களும் சேர்ந்து இதை எப்படியாவது நிப்பாட்ட வேண்டும் என்ற சொல்லி சொல்லி அதுக்கான கண்டன உரை ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த கண்டனத்து ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தோழர் செல் செல்வராஜ் அவர்களை இதை நிறைவாக பேசி முடித்து வைக்க இருக்கின்ற தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை.
மற்றும் மாவட்ட தொழிலான மீன்பிடி தொழில், பனை தொழில் அனைத்தும் பாதிக்க வண்ணம் இந்த உப்பளம் அமைய இருக்கு. அதனால இதை உடனடியாக எங்களுக்கு தடுத்து நிறுத்தி தரணும். இந்த உப்பளம் அமைஞ்சா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி ஒரு வருஷத்துலேயே உப்பாயிரும். நாங்கள் அங்கே மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இப்போ அவங்க ஆரம்பிக்கும் போதே நம்ம பகுதியில் கூட்டமாக வாழ்ந்த மானினம் இடம்பெயர்ந்து போயிருக்கு, மயில்கள் அழிஞ்சிருக்கு, முயல் மற்றும் கௌதாரிகள்லாம் வந்து குஞ்சிலேயே அதில் இறந்து கிடந்ததா அங்கே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த மக்கள் வந்து எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரு மானை கொன்னாலே வந்துட்டு பெரிய பெரிய தண்டனைகள்லாம் அதுக்கு உண்டு. இவங்க கூட்டமாக முப்பதுக்கும் மேற்பட்ட மான்கள் இடம்பெயர்ந்து போகிறதுக்கு இந்த உப்பளம் ஒரு காரணமாக இப்போ அமைய வருது. அங்கங்கே இந்த உப்பளங்கள் அமைஞ்சா எப்படின்னா ஒரு கேன்சர் கட்டி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அந்த அந்த இடத்தையே மக்கள் வாழ முடியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கிறதுனால இதுக்கு எந்த தயவு தாட்சணியும் பார்க்காம இந்த அளத்தை நிப்பாட்டி உப்பளம் அமைய விடாம தடுத்து எங்களுக்கு அரசு உதவுமாறு, மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பனையேறி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பனை மரங்களை சுற்றி உப்பளங்காடு எப்படின்னா ஒரு முந்நூறு ஏக்கர் நம்ம பனைமரம் நடுவில் இருக்குது. சுற்றி இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் ஒரு முந்நூறு ஏக்கர். நம்ம பனைமரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பனைமரம் இருக்குன்னு வைங்களேன். நம்ம மட்டும் பனையேறின்னு இல்லை, நம்ம எங்கள் ஊரில் இருக்கிறது ஃபுல்லாமே பனையேறி தான். பனையேறியும் விவசாயம் மட்டும்தான் எங்கள் இதில் அதிகமாகவே பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்துட்டு உப்பளம் வந்துட்டு முந்நூறு ஏக்கர் உப்பளத்துக்கு கார்பரேட் வந்துட்டு இடத்த த தரகர் மூலியமாக வாங்கி இடத்த விற்றுட்டாங்க. இப்போ வந்துட்டு அது பண்ணுறதுக்கு பாத்தி கீத்திலாம் ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் இதை தடுக்கிறதுக்கு போலீஸ் மூலமாக, கவர்மெண்ட் மூலமாக, கேஸ்லேருந்து நியூஸ்லேருந்து எல்லாமே கொடுத்து பார்த்துட்டோம். அது எல்லாமே பண்ணியும் இன்னும் வேலை நிப்பாட்டுற மாதிரி இல்லை, நடந்துக்கிட்டே இருக்குது. இது போக போக இன்னும் மேலே வந்து வந்து வேலையை நடத்திடுவாங்களோன்னு எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இன்னைக்கு முதற்கொண்டு போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணதையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ வெயில்ல நின்று எங்கள் ஊரே போயிட்டு அந்த இதில் சாலை மறியல் பண்ணி இந்த மாதிரி போராட்டம் பண்ணோம். அப்படி பண்ணியும் எங்களுக்கு கொஞ்சம் இதாகவே இருக்குது. இந்த உப்பளம் மட்டும் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் குடும்பம், பனைமர குடும்பம், விவசாய குடும்பம், இந்த கடல் சார்ந்த வேலை பார்க்குறவங்க, இந்த உப்பளத்தினால இவ்வளோ பேருக்கும் வேலை பாதிப்பாகுது. அப்படிங்கும்போது எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கையில் பிடிக்குது. இது மட்டும் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நிலத்தடி நீரை சுத்தமாக உறிஞ்சிருது. எப்படின்னா ஒரு கருவ மரம் வந்துட்டு ஒரு பத்து பனை மரத்துக்கு போகிறத தண்ணி குடிச்சிரும். அவ்வளோ பெரிய கருவ மரத்தையே இந்த உப்பளம் வந்துச்சுன்னா ஒரு கருவ மரம் கூட அந்த இடத்துல தடுக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அதில் எஃபெக்ட் இருக்குது. அப்படிங்கும்போது பனை மரம்லாம் அதுக்கு பக்கத்துலேயே நிற்காது. ஆனால் இது பனைமரம் வந்து ஒரு தேசிய மரம். நாங்கள் இதை வந்துட்டு அதை ஒரு எங்கள் வீட்டில் நான் செய்யும் தொழில் தெய்வம்பாங்க, அதை மாதிரி பனை மரத்தை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டு வருவோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு பனையை அதிகமான ஓலை கிடக்க விட மாட்டோம், அதிகமான நொங்கு காய்க்க விட மாட்டோம், பனங்காய் காய்க்க விட மாட்டோம், அவ்வளோ தெளிவாக பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க இந்த உப்பளம் அப்படின்ற ஒரு பேரில் வந்துட்டு பனை மரமே இப்போ எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் காடு போட்டிருந்தாங்க. அந்த பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் கிட்ட பனை மரம்ங்கிற வாடையே இல்லாமல் போயிருச்சு. எங்களுக்கும் அது போல் அது போல் இந்த பனைகளும் ஆயிருமோன்ற ரொம்ப பயமாக இருக்குது. இன்னும் உங்களால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுவீங்களோ ஷேர் பண்ணுங்கள். இது நீங்கள் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ போட்டது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முதல்ல இதை போடுறேன். ஏன்னா எங்களுக்கு வேறு வழி தெரியல. நாங்களும் முடிஞ்ச அளவு ஸ்டெப் எடுத்து பார்த்துட்டோம். ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மாப்பிள்ள
பனைமரம் வந்து உப்பளம் வந்தால் ஏன் பாதிக்கப்படும் நிறைய இது சந்தேகம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பனைமரம் வந்து நம்ம ஊரில் வந்து அதிகபட்சம் நல்ல தண்ணி இருக்கிறது வந்து பதினெட்டு அடி. அதுக்கப்புறம் உள்ளக்க கொஞ்சம் கடலை ஒட்டி போனோம்னா பாறைகள் இருக்கிறதுனால ஒரு இருபத்தி மூணு அடியில் இருக்கிறது. ஆனால் அது கீழே எல்லாமே நம்ம ஏரியாவில் ஏற்கனவே உப்பு தண்ணி இருக்குது. அதனால தான் உப்பளத்துக்காரங்க வந்து நம்ம இடத்த செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கரெக்டாக இவங்க போர் போடுறது வந்து நூற்றம்பது அடி இரநூறு அடி கடும் உப்புக்கு போர் போடுறாங்க. அப்படி போர் போடும்போது அந்த நல்ல தண்ணி வந்து நமக்கு தேங்காது. ஏன்னா சீசனுக்கு வந்து நம்ம ஊரில் மழை வர்றதே பத்து பதினஞ்சு நாள் தான் மழை வரும். அந்த மழை வந்ததுனால தான் நமக்கு வந்து பனை மரமே தெளிஞ்சு வருது. அதுலேயும் ரெண்டு வருஷம் மழை வராதனால நமக்கு வந்து பனையத்து வந்து ரொம்ப பாதிப்பு. நிறைய பனைகள் மழை வராமையே பட்டு போய் நிறையா இது அழிஞ்சு போச்சு. நிறைய பேர் பனைத்தொழில் இல்லாமல் ஏற்கனவே கஷ்டப்படுறாங்க. இந்த காரணத்தினால கொண்டு வந்து நம்ம இன்னும் உப்பளத்தை போட விட்டோம் அப்படின்னா நிலத்தடி நீர் வந்து ரொம்ப பாதிக்கும். அதோட குடிக்கிறது கூட தண்ணி இருக்காது. நம்ம ஊரில் பனை மரம் வந்து வேர் விட முடியாமல் அதில் தான் அழிஞ்சு போகுது. என்னென்னா நல்ல தண்ணி இல்லாமல் பனை மரம் ஒரு சொட்டு கூட இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள தண்ணியை ஃபுல்லாக எடுத்துரும். அதுக்கப்புறம் கீழேயே உப்பு தண்ணி உருவாகிட்டுனா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஏற்கனவே கீழே உப்பு தண்ணி, அதுலேயும் இவங்க போர் போட்டு உப்பு தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டாங்க அப்படின்னா நிலத்தடி மட்டும் ரொம்ப கீழே போயிடும். நிலம் கீழே போகும்போது உடனேலாம் நம்ம பனைமரம் வேர் வந்து கீழே போய் எடுக்க முடியாது. உப்பு பட்டாலே பனைமரம் வந்து பட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால இது ரொம்ப வந்து நமக்கு எப்படி சொல்ல போனால் ரொம்ப இதுன்னா சுத்தமாக முடிஞ்சிச்சு, இந்த ஊரே முடிஞ்சிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ரொம்ப வவுத்தெரிச்சலாக இருக்குது, முடியலை. ஆமாம்,
ஏன்னா வடக்கு முக்கூர்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து பத்து இருபது குடும்பம் இருந்தாங்க. அவங்க வந்து உப்பளத்துக்கு வந்து வழி தெரியாமல் விட்டாங்க. சும்மா காசுக்கு அப்போ உள்ள பற்றாக்குறையில் விட்டதுனால இப்போ இங்கேருந்து உப்புப்பாண்டி வரது வரைக்கும் எங்கே எவ்வளோ காடு தெரியுமா?
கவனக்குறைவில் விட்டது.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மைல் இருக்கும். அஞ்சு மைல் தூரத்துலேயுமே விளைச்சலே இல்லாமல் அவ்வளோத்தையுமே உப்பளத்துக்கு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க வழி இல்லாமல். அந்த மாதிரி நம்ம ஊரும் போயிருச்சுன்னா நாங்கள் வந்து வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்க இருப்போம். அதுக்கு வந்து மக்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அதனால தான் வழி தெரியாமல் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்குது, இந்த மூலியமாக கேஸ் போட்டால் நிப்பாட்டிடலாம், இந்த மூலியமாக கேஸ் போட்டால் நிப்பாட்டிடலாம்னு சொன்னதை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்த ஸ்டெப் எடுத்து இது பண்ணுறோம். நன்றி.
எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் முடியலை. முடியலைங்கிற பட்சத்தினால தான் நாங்கள் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thank you.
நன்றி.